Maharashtra மாநில தேர்தலில் ஆளும் பாஜக கூட்டணி 220க்கும் மேற்பட்ட தொகுதிகளை கைப்பற்றி ஆட்சி அமைக்க உள்ள நிலையில் மகாராஷ்டிராவின் அடுத்த முதல்வர் குறித்த கேள்விகள் அனைவராலும் எழுப்பப்பட்டு வருகிறது. Eknath Shinde மீண்டும் முதல்வர் ஆவார் என சிவசேனா கட்சியினரும், தேவேந்திர பட்னாவிஸ் தான் மகாராஷ்டிராவின் அடுத்த முதல்வர் என பாஜக தொண்டர்களும் எதிர்பார்த்து காத்திருக்கும் சூழலில் அடுத்த முதல்வர் யார் என்பது குறித்த கேள்விக்கு இருவரும் பதிலளித்துள்ளனர். மகாராஷ்டிராவின் அடுத்த முதல்வர் தேர்வு எப்படி நடக்க வேண்டும் என்ற முடிவு ஏற்கனவே எடுக்கப்பட்டு விட்டதாக தேவேந்திர பட்னாவிஸ் நிருபர்களுக்கு பேட்டியளித்தார். கூட்டணியில் உள்ள அனைத்து தலைவர்களிடமும் ஆலோசனை நடத்தப்பட்ட பிறகே முதலமைச்சர் குறித்த முடிவு எடுக்கப்படும் என்றும், ஆலோசனையில் எடுக்கப்படும் முடிவு அனைவராலும் ஏற்கப்படும் என்றும், முதல்வர் குறித்த எந்தவித சர்ச்சையும் நிகழாது எனவும் கூறியுள்ளார். இது மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் அறிவுரை எனவும் அவர் தெரிவித்தார். அதே சமயம் Eknath Shinde அதிக தொகுதிகளை கைப்பற்றும் கட்சியின் தலைவருக்கு முதல்வர் பதவி என எந்தவிதமான முடிவும் எடுக்கப்படவில்லை என்றும், பிரதமர் உட்பட கூட்டணியில் உள்ள மூத்த தலைவர்களான அமித்ஷா மற்றும் JP Nadda போன்றோர் முதல்வர் குறித்த முடிவை எடுப்பார்கள் என்றும் தெரிவித்துள்ளார்.